உங்களுக்கு மருத்துவமும் கிடைக்கும், மருந்தும் கிடைக்கும், அந்த நோய்க்கான ஒரு விடையும் கிடைக்கும். எண்கள் மூலியமாக மட்டும் இல்லை, அவருடைய நம்பிக்கையான பேச்சாற்றல் மூலியமாக. ஒருத்தரை ஒரு ரொம்ப சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் கவலை பண்ணாதீங்க, உங்களால் பண்ண முடியும், நீங்கள் எதையுமே செஞ்சிருவீங்க, வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியம் சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர். ஏன்னா யாரையும் கோபித்து கொள்ளாத ஒரு மனிதர். முகம் டக்குன்னு காட்ட மாட்டாருங்க, சிரிச்ச முகத்தோட திட்டுறதை கூட சிரிச்ச முகமாக திட்டுவார். என்னன்னா திட்டுறதை கூட சிரிச்ச முகமாக திட்டுறீங்களே அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு நல்ல மாமனிதர். அவர் இப்பொழுது உங்களுக்கு ஒரு சில ஜோதிட நுணுக்கங்கள் பற்றியும் ஜோதி சார்ந்த எப்படின்னா நம்ம எப்படி பலன் எடுக்கலாம், எண் கணிதத்தை வச்சு யாருக்குமே ஒரு சிலருக்கு இப்பெல்லாம் தெரியறதில்ல. ஆனால் இவங்கெல்லாம் அப்பயே எண் கணிதத்துக்குள்ளே ஒரு கரை புரண்டால்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அண்ணன் அவர்களை பேச அழைக்கிறேன். அண்ணன் வாங்க.
எனக்கு ஆன்மீகமும் வாழ்க்கை நெறியும் கற்றுக் கொடுத்த அனைத்து சித்தர் பெருமக்களையும் வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். எனது வாழ்க்கையின் வழிகாட்டிகளான மதுரையைச் சார்ந்த சதயம் திரு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களை வணங்கி, அவர் எப்படின்னா இன்றைக்கி அவரால் வர முடியலை, இன்றைக்கி வந்திருக்க வேண்டியது அவரால் இன்றைக்கி வர முடியலை. ஒரு ஜோதிடர்னால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அவர். எப்படி அப்படின்னா, அவர் ஜோதிடம் பார்க்குறதோட மருத்துவமும் பார்ப்பார், கவுன்சிலிங்கும் கொடுப்பார். முன்னாடி பழைய காலத்துலலாம் ஜோதிடர்கள் அப்படி தான் இருந்தாங்க. ஜோதிடர்கள் வந்து இப்போ கவுன்சிலிங் கொடுப்பாங்க, நோய்க்கான மருந்தும் கொடுப்பாங்க. ஐயா ஒரு மருத்துவரும் கூட, மீனாட்சிசுந்தரம் ஐயா, மதுரை சதய மீனாட்சிசுந்தரம் ஐயா மருத்துவரும் கூட. ஜாதகத்தில் பார்க்கும்போது எந்த விதமான நோயும் தெரியும், அதுக்கேற்ற மாதிரி மருந்தும் அவர் சொல்லுவார். செலவில்லாத எளிமையான மருந்துகளும் கொடுப்பார், அவரே கொடுப்பார். சித்தருக்கும் ஜாதகம் பார்த்தவர் அவர். எங்களுக்கு நாங்கள் எப்படி இருக்கணும், எப்படி நம்ம கலையை வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருக்கார். அடுத்து மதுரையை சார்ந்த பெயரியல் ஆசான், நிகழ்கால ஜோதிட சித்தர், எப்படி வேணாலும் சொல்லலாம், சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை அந்த அளவுக்கு என்ஜே குமரன் ஐயா எங்களுக்கு அப்பப்போ பட்டத்திட்டி மெருகேத்துறவர். என்ன செய்யலாம், எப்படி இன்னும் இதை நீங்கள் இந்த கலையை மேம்படுத்தலாம், இன்னும் எந்த மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணலான்னு நுணுக்கங்களை எடுத்து கொடுக்குறவர். ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, கால் வைக்கிற இடமெல்லாம் கன்னி வெடியாக இருக்கிற இந்த ஜோதிட உலகத்தில் இன்னும் எப்படி மெருகேற்றலான்னு பட்டை தீட்டு வைரத்தை பட்டை தீட்டுற மாதிரி எங்களை பட்டை தீட்டி கொண்டு வர, எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் போட்டி உணர்வும் இல்லாமல் எங்களை மிகச்சரியான வழியில் வழிநடத்தக்கூடியவர். முதல் முறை ஐயாவை சந்தித்தேன், குமரன் ஐயாவை இஞ்சி குமரன் ஐயாவை முதல் முறை மதுரையில் சந்திக்கிறேன். நல்ல ஒரு அனுபவம் அன்னைக்கு எனக்கு. என்ன அப்படின்னா, நான் எதுவுமே சொல்லலை, என் பேர் தான் கேட்டார். இப்போ என்னோட பேரை கேட்டுட்டு உங்கள் வீட்டில் அருண் யார் இருக்காங்களான்னு கேட்டார். என்னோட மகனோட பேர் அருண். இவர ராசி நட்சத்திரம் அதெல்லாம் எதுவுமே கேட்கல, என்னோட பேரை கேட்டாங்க. கேட்டுட்டு அடுத்து என்னோட மகன் பேர், உங்கள் மகன் பேர் இதான்னு கேட்டாங்க. ஆமாம். அடுத்து இன்னொரு பேர் கேட்டாங்க. ஆமாம், என்னோட நெருங்கிய உறவினர், எனக்கு ரொம்ப வேண்டிய நெருங்கிய உறவினரோட பேர் அது, ஒரு பெண்ணினோட பேர் அது. அடுத்து ஒரு கேள்வி, உங்கள் வீட்டில் யாருக்கு இப்போ கண் ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்கன்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன், இல்லை சார் அப்படி எதுவும் இப்போதைக்கு யாரும் நான் கண் ஆப்ரேஷன் ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போனது மாதிரி தெரியல, யாருக்கும் அப்படி யாரும் குறை சொன்ன மாதிரியும் தெரியல, இது வரைக்கும் ஒன்றும் இல்லையே சார் அப்படின்னேன். இல்லை, இன்னொரு 3 வாரத்துலேயோ இல்லை 3 மாதத்துலேயோ ஒரு சர்ஜரி நடக்கும், கண் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும், உங்கள் குடும்பத்துலேயோ இல்லை நெருங்கிய உறவுலையோ ஒன்று இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னாரு. அடுத்து ஒரு 3 வாரம் முடிஞ்சது. 4வது வாரம் ஆரம்பிக்கும் போது வீட்டில் எங்கள் க்ளோஸ் ரிலேட்டிவ் கண் ஆப்ரேஷன் நான் தான் கூப்பிட்டு போகிறேன், கண்ணை செக் பண்ண கூப்பிட்டு போகிறேன். அன்றைக்கி உடனே நீங்கள் அட்மிட் பண்ணுங்கள், சர்ஜரி பண்ணணுங்கிறாங்க டாக்டரு. 5வது வாரம் 1.5 மாதத்துலேயே சர்ஜரி பண்ணுற ஒரு சூழல் உருவாச்சு. ஜாதகம் வாங்கலை, என்னோடய பேரை மட்டும் கேட்டுட்டு இவ்வளோ சொன்னாங்க. சரி, எல்லாம் இன்னொன்று இது நான் சொல்கிறேன் அப்படின்னா, சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, அப்போ நானும் என் பேரை சொன்னால் எல்லாமே இந்த மாதிரி சொல்லுவாங்களான்னு எதிர்பார்த்துடக்கூடாது. அன்னைக்கு ஓடுற கோச்சாரத்துக்கு படி அவருக்கு என்ன தோணுதோ அதை தான் அவர் சொன்னார். இன்னும் ஜாதகம் கொடுத்தா இன்னும் எந்த அளவுக்கு இருக்கும். எல்லாம் குரு சுக்கிரனை பார்க்குறான், சந்திரன் சூரியனை பார்க்குறான்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் அவர் பேரை கேட்டுட்டு இன்றைக்கி கோச்சாரம் எப்படி இருக்குன்னு வச்சு அதை வச்சு அடித்த பாயிண்ட் எனக்கெலாம் அன்றைக்கி கண்ணாஸ்பத்திரிக்கு போயிட்டு எனக்கு தூக்கம் இல்லை. எப்படி சொன்னாங்க, எதை வச்சு சொல்லியிருப்பாங்க, எதுவுமே இல்லை. பேரை சொல்லி சொன்னாங்க, அந்த பேரை சொல்லியும் சொன்னாங்க. இன்னும் அவங்களுக்கே சர்ஜரி பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்தது. ஆச்சரியமாக இருந்தது. உண்மையிலேயே ஜோதிட சித்தர்னா தகும். இது வந்து நான் சார் எங்களை வந்து பட்டத்திட்டு வழிகாட்டுறங்கிறக்காக சொல்லலை, நேரில் அனுபவம் இன்னும் நிறைய உதாரணங்கள் நேரில் பார்த்துருக்கோம். வந்த கிளையண்ட்டுக்கு சொல்லும் போதெல்லாம் நான் ஆச்சரியப்பட்டிருக்கோம். அடுத்து பக்கத்தில் உட்காந்துருக்கிற நண்பர் சேலம் நாராயணமூர்த்தி, அற்புதமான மனிதர். குருமார்களுக்கு எப்படி நாங்கள் மரியாதைன்னு அவர்கிட்ட தான் கற்றுக்கணும். தமிழ்நாடு இருக்கிற அத்தனை குருமாரையும் அவருக்கு தெரியும், அத்தனை பேரையும் படிச்சிருக்காரு, நல்ல நுணுக்கங்கள் தெரியும். ஆனால் கொஞ்சம் விலகி நிற்கிறாரு. ஆனால் கேட்டால் டக்குன்னு ஒரு பாயிண்ட் நச்சுன்னு அடிப்பார். அவ்வளோ தூரம் டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருப்பார். அருமையான மனிதர். குமரநாய் அவர்களையும் நாராயணமூர்த்தி அவர்களையும் வணங்குகிறேன். அடுத்து தோண்டுனா தங்கம் சீண்டுனா சிங்கங்கிற மாதிரி கோயில்பட்டி தங்கப்பாண்டியன் ஐயா இன்றைக்கி தமிழ்நாட்டில் மாணவர்கள் 1000த்துக்கு மேலே உருவாகி ஜோதிடர்களை உருவாக்கி இன்றும் குறைந்தது ஒரு 1000 மாணவர்கள் அவரிடம் படிக்கிறாங்க அப்படின்னா அவர் மாதிரி உள்ளம் யாருக்கும் வராது. இன்றைக்கி நாங்கள் இங்கே இருந்தாலும் எங்களை பற்றி நினச்சிட்டு இருக்கோம் அந்த உள்ளம். இன்றைக்கி திருச்செங்கோடு போயிருக்காங்க, எப்படி பேசுகிறாங்க, எப்படி பேசணும்னு எங்களுக்கு வழியும் காட்டுறதோடு இல்லாமல் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துற ஒரு உள்ளம். இந்த காலத்தில் அப்படி போய் யாருமே சொல்லித்தரங்கிற பேரில் நிறைய பேர் நுணுக்கங்களை சொல்கிறதில்ல. தனக்கு தெரிஞ்சதை மறைக்காமல் சொல்லித்தர்ற ஒரு பெரிய உள்ளம் அவருக்கு, தங்கப்பாண்டியன் ஐயா அவருக்கு. அவருக்கு மிகப்பெரிய வணக்கங்களும் நன்றிகளும். அடுத்து எங்களோட நண்பர், இன்றைக்கி அவர் வர முடியலை, திருச்சியை சேர்ந்த ஜானகிராமன். தேவப்பிரசனம்னா என்னன்னு அவர்கிட்ட தான் கற்றுக்கணும். குலதெய்வமே தெரியலையா அவரை காண்டாக்ட் பண்ணலாம். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டி. அவருக்கு ஒரு திரு ஜானகிராமன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்செந்தூரன் அறக்கட்டளையோட நிறுவனர் திரு பிரகாஷ், நண்பர் பிரகாஷ், நல்ல நண்பர். எல்லாருமே காசை கொடுத்தா தான் இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு சொல்லிக்கிட்டு பரிகாரமும் தாந்திரிகமும் சொல்கிற இடத்துல நான் சொல்கிறேன் நடந்தால் நீங்கள் பார்த்து போட்டு விடுங்கன்னு சொல்கிற ஒரு பெரிய உள்ளம் இந்த காலத்தில் யாருக்கும் இருக்காது. எல்லாம் காசு பணத்தால் தான் நிற்பாங்க எல்லாருமே. இவ்வளோ கூட அத்தனாயிரம் கூட இத்தனாயிரம் கூடன்னு இருப்பாங்க. அவர் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி கேட்டோம்னா கூடயே நின்று இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு வழிகாட்டிட்டு நீ நடந்தால் காசு கொடுங்கன்னு சொல்கிற ஒரு பெரிய உள்ளம் இந்த காலத்தில் அப்படிலாம் யாரையும் பார்க்க முடியாது. திரு பிரகாஷ் அவர்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என்னோடய சப்ஜெக்டில் போகிறேன். எண்கணிதம். என்னுடைய பேர் சிவகுமார். நான் ஆக்சுவலாக ஃபேமிலி கவுன்சிலிங் சென்டர் வச்சுருக்கேன். ஒரு 100 டைவர்ஸ் கேஸ் மேலே சேர்த்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே வர சண்டைகளையும் நிறைய தீர்த்து வச்சுருக்கோம். பேரண்ட்ஸுக்கும் குழந்தைகளுக்கும் ஒத்து போகாது. பேரண்ட்ஸ் நம்ம நினைக்கிற மாதிரி குழந்தை இல்லை, நம்ம நினைக்கிற மாதிரி படிக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி சண்டை நிறைய ஓடும். அப்போ குழந்தைகள் யார், நீங்கள் யார், எப்படி இருந்தால் குழந்தைங்களா இருப்பாங்கன்னு எடுத்து கொடுப்போம். டெப்ரெஷன் வந்து க்யூர் பண்ணுறது. ஏன் டெப்ரெஷன் வருது? எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும் டெப்ரெஷன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. என்ன காரணத்தினால என்ன கேரக்டர்னால டெப்ரெஷனுங்கிறது வந்து கேரக்டர் பேஸ் பண்ணி தான் வரும். உங்கள் குணநலன் என்னவோ அதை பொறுத்து தான் டெப்ரெஷன் வரும். அப்போ உங்கள் குணநலன் எது, எதனால் இந்த டெப்ரெஷன் வருது, நீங்கள் எப்படி இருந்தால் டெப்ரெஷன் வெளியே வந்து உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும்னு எடுத்து கொடுத்துருவோம். இது ஒரு 25 வருட அனுபவம். 25 வருடமாக அந்த கவுன்சிலிங் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தனித்துவமான குணங்கள் இருக்கும். அந்த குணத்தை பேஸ் பண்ணி தான் எல்லாமே. இப்போ டிவோர்ஸ் போகிறாங்க அப்படின்னா கணவன் வந்து மனைவியை குறை சொல்லுவாங்க, மனைவி கணவனை குறை சொல்லுவாங்க.
ரெண்டு பேரும் நான் என்ன செஞ்சேன்னு சொல்ல மாட்டாங்க, எதனால எங்களுக்குள்ள சண்டை வருதுன்னு சொல்ல மாட்டாங்க. நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா அவங்களோட ஏன்டா இண்டிவிஜுவல் கேரக்டர் என்ன, கணவனோட கேரக்டர் என்ன, மனைவியோட கேரக்டர் என்ன, எந்த கேரக்டர்னால ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வருதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கேள்வி கேட்கும்போது ஆமாம் சார் அப்படிம்பாங்க. அந்த ஒரு ஆமா போட்டால் போதும். அப்போ எங்கே பிரச்சனை வருதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி இருந்தால் அந்த சூழலை எப்படி நீங்கள் கையாளலாம் அப்படின்னு எடுத்து கொடுத்துருவோம். சொல்லி கொடுத்தாச்சுன்னா அதுக்கடுத்து அவங்க சந்தோஷமாக வாழலாம், டைவர்ஸ்லாம் தேவையே இல்லை. ஏன்னா எப்படி எங்கே அந்த சூழ்நிலை சரியாக இருந்து சரி பண்ண தெரியாமல் தான் சண்டை போடுறாங்க. இன்னொன்று நம்பிக்கையின்மை, இவர் இப்படி தான். இன்னொன்று டைவர்ஸ் ஏன் வருது, ஒன்று நம்பிக்கையின்மை, இன்னொன்று தன்னை மதிக்கலங்கிற ஒரு எண்ணம், இன்னொன்று சந்தேகப்படுறது. இந்த மாதிரி சின்ன சின்ன காரணங்கள். அது ஏன், எதனால், சரியாக எந்த சூழலில் இவங்களோட எதிர்பார்ப்பு என்ன, எப்படி இருந்தால் சரியாகும்னு நம்ம எடுத்து சொன்னோம்னா நல்லபடியாக வாழலாம். அப்படி தான் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். கேரக்டர் பேஸ்டு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் எடுத்து கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சரி பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். இங்கே நண்பர் பிரகாஷ் இந்த மாநாட்டில் எண்கணிதத்தை பற்றி பேசணும்னு சொல்லி கேட்டார். அது ஒரு பக்கம் தனியாக ஆராய்ச்சி பண்ணியிருந்தோம். கவுன்சிலிங்கே ஒரு 3000 பேர் 3 லட்சம் பேரை சந்தித்து எடுத்த பாயிண்ட்ஸ் வச்சு தான் நாங்கள் கவுன்சிலிங்கே கொடுத்துட்ருக்கோம். நியூமராலஜி இப்போ எவ்வளோ பேரை சந்திச்சிருப்போம், எந்த புத்தகத்துலையும் இருக்காது. இங்கேயே கூட இந்த புக் ஸ்டால் போடுறாங்க. நீங்கள் நியூமராலஜி புக்கை பார்த்தீங்கன்னா எந்த பாயிண்ட்டும் எந்த இதுலையும் இருக்காது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு இன்னொரு மாநாட்டில் ஒன்று சொன்னேன் நான், 11ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சின்ன திருத்தம் என்னென்னா, பயந்துட வேண்டாம், கண் பாதிப்பு இருக்கும், கண்ணு தெரியாதுன்னு சொன்னேன், பயந்துட வேண்டாம். 11ஆம் தேதி பிறந்தவங்கள் தவறாகவோ தவறான நடத்தையினாலவோ யார் மனதாவது கஷ்டப்படுற மாதிரி எங்கள் தவறுகள் செய்தாலோ அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா கண் பாதிப்படையும். கண் பாதிப்போ இல்லைன்னா பெயர் கெடும் அளவிற்கு, சமுதாயத்தில் பெயர் கெட்டு போகும் அளவிற்கு ஏதாவது சம்பவங்கள் நடக்கும். அதை கொஞ்சம் வார்த்தையை மாற்றுறதுக்காக அதை சொன்னேன். நான் போன மீட்டிங்கில் பேசுனதை சொன்னேன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, 2 இனிஷியல் போடலாமா வேண்டாமா? நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, கணவன் அப்பா இனிஷியல் போடுவாங்க, அம்மா என்ன செய்வாங்க, என் இனிஷியலும் சேர்த்து போட்டால் தான் மரியாதைங்கிறதுக்காக அம்மா இனிஷியலும் சேர்த்து போடலாம்னு சொல்லி இப்போ நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. அரசும் ஒரு உத்தரவு போட்டுச்சு, அம்மா இனிஷியலும் போடலாம் அப்படின்னு உத்தரவு போட்டுச்சு. எது சார் வேலை செய்யும் அப்படின்னா, உடல்ங்கிறது அம்மா, அம்மாவுக்கு பேர் வச்சிட்டோம், உடல் வந்து அம்மா கொடுத்தது, அதுக்கு பேர் வச்சிட்டோம். இனிஷியலுங்கிறது அப்பா, இனிஷியலுங்கிறது அப்பா. அப்போ அப்பாவோட இனிஷியல் போட்டால் தான் பெரும்பாலும் அதில் வேலை செய்யும். சரி சார், கல்யாணம் ஆயிடுச்சு, திருமணத்துக்கு பிறகு பெண்கள் வந்து கணவன் இனிஷியல் போடுறதா அவங்க அப்பா இனிஷியல் போடுறதா? நீங்கள் செக் பண்ணியே பார்த்துக்கலாம். கணவன் இனிஷியல் தான் வேலை செய்யும், அப்பாவோட இனிஷியல் வேலை செய்யாது. அப்பாவோட இனிஷியலை விட கணவனோட இனிஷியலை விட அப்பாவோட இனிஷியலை போட்டு செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரத்தம் இல்லை, ரத்தம் மாறாதுல்ல, ரத்தம் மாறாது, இனிஷியல் தான் வேலை செய்யும். கணவனோட இனிஷியலை விட அப்பாவோட இனிஷியல் வேலை செய்யும். இல்லை 2 இனிஷியல் போடுறாங்கல்ல, இந்த 2 இனிஷியல் போடும்போது என்ன அப்படின்னா, அப்பாவோட இனிஷியல் தாத்தாவோட இனிஷியல் பேரையும் சேர்த்து 2 இனிஷியல் போடுவாங்க, அம்மாவோட இனிஷியலையும் போடுவாங்க. அப்போ 2 இனிஷியல் போட்டாலே எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, ஒரு இனிஷியலுக்கு எந்த ஒரு இனிஷியல் போட்டால் தவறான ஒன்று வேலை செய்யுதோ தவறாக வருதோ அதுதான் எடுத்துக்கிறோம். இப்போ ரெண்டு இனிஷியலும் சேர்த்து போட்டு தவறான ஒரு கான்செப்டோட செட் ஆயிருச்சு அப்படின்னா அதுதான் வேலை செய்யும். அப்போ எந்த இனிஷியல் செக் பண்ணி, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு இனிஷியல் வச்சு செக் பண்ணும்போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனையை காட்டும், தாமத திருமணம், குழந்தை பாக்கியத்திலும் பிரச்சனையை காட்டும். இன்னொரு இனிஷியல் இப்போ போடும்போது பணத்தை கொடுத்து ஏமாறுவாங்க. யார் வந்து ஹெல்ப் கேட்டாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க, பணத்தை கொடுத்து ஏமாறுவாங்க. வாழ்க்கையில் ஒரு முதல் பாதி ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரெண்டாவது பாதி ஏதோ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும், ஆனாலும் பணத்தை கொடுத்து ஏமாறுவாங்க. உடல்நல குறைபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 3-4 சர்ஜரி நடக்கும். இதை நான் சொல்கிறது ஒரு பெண்ணோட பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இப்போ நான். இது ஒரு மாதிரி. சரி, ரெண்டு இனிஷியலையும் சேர்த்து போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னா, திருமண வாழ்க்கையில் ஒரு நிறைவு, ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சிங்கிறது இருக்கும் போகும், இருக்கும் போகும், இப்படி தான் இருக்கும். இன்றைக்கி நல்லா இருந்தால் நாளைக்கு அழுதுட்டு உட்காந்துருப்பாங்க, அடுத்த 2 நாள் சந்தோஷமாக இருப்பாங்க, அடுத்த 2 நாள் அழுதுட்டு இருப்பாங்க. இப்படி தான் மாறி மாறி ஓடிக்கிட்டு இருக்கும். இதை நான் பார்த்த ஒரு பெண்ணோட பேருக்குள்ளதை சொல்லிட்டு இருக்கேன். ஒரு இனிஷியல் போட்டான்னா இன்னொரு இனிஷியல் போட்டான்னா அடுத்த ரெண்டு இனிஷியல் சேர்த்து போட்டா என்னன்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ எப்படி பேர் வைக்கிறது? இந்த ரெண்டு இனிஷியல் சேர்த்து பேர் வைக்கும்போது அவ்வளோ ஈஸியாக வைக்க முடியாது, நிறைய நேரம் எடுக்கும். ஏன்னா எது எப்படி வேலை செய்ய, எப்படி பார்த்தாலும் சரியாக வரணும். எந்த இனிஷியல் போட்டாலும் சரியாக வரணும், ரெண்டு இனிஷியல் சேர்த்து போட்டாலும் சரியாக வரணும். அந்த மாதிரி மூணுமே பார்க்க காம்பினேஷனை செக் பண்ண வேண்டியிருக்கும். அதே மாதிரி இன்னொரு கேரக்டர் என்ன அப்படின்னா, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஒரு இனிஷியல் மட்டும் போட்டால் ரொம்ப பாசமாக இருப்பாங்க, குடும்பத்தை நல்லா நிர்வகிப்பாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி நல்லா இருக்கும், அரசு வேலையும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் திருமண வாழ்க்கையில் அப்பாவை எதிர்பார்த்து தான் அவங்க வாழ வேண்டியிருக்கும். இன்னொரு இனிஷியல் பார்த்தோம்னா ஜோதிடம் நல்லா வரும், அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி நல்லா இருக்கும், எந்த வேலைக்கும் போக முடியாது, கணவர் வந்து வேலைக்கு அனுப்ப மாட்டார். ஆனால் திறமை இருக்கும், திறமை இருந்தும் தன்னை வந்து கொஞ்சம் தட்டி தட்டி விட்டுட்டே இருப்பாங்க, எந்திரிக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு அவ்வளவு அறிவு நாலேஜ் இருந்தும் இவங்களை வந்து முன்னேற விட மாட்டாங்க. சரி, ரெண்டும் சேர்த்து போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னா கால் வலி இருக்கும், அப்பா அம்மா மேலே இருக்கிற பாசத்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். அப்போ நம்ம எதையும் கவனிக்காமல் வச்சிட்டோம்னா அந்த மூணுமே பாதிப்பை தரும். கரெக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இந்த எப்பயுமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, வீடு முன்னேறதுக்கு எப்படி வைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சா நல்லாயிருக்கும். அடுத்து இன்னொரு இதுவும் பெண்ணோடது தான். இவங்களுக்கு என்ன அப்படின்னா, ஜோதிடத்தில் நல்லா ஷைன் பண்ண முடியும், ஆனால் வெளியே வர விட மாட்டாங்க வீட்டில். இன்னொன்று, இவங்களுக்கு எந்த ஒரு வேலைக்கு போனாலும் இது எங்கே எந்த மாதிரி சரி பண்ண அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணலாங்கிற ஐடியா வேணும், இவங்க தான் கற்றுக்கணும். நல்லா தான் இருக்கும். ஆனால் இங்கே இன்னொரு இனிஷியலை சேர்த்து போகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க கொஞ்சம் இறை வழிபாடு இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அட்லீஸ்ட் 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது கோயிலுக்கு போய் கையெடுத்து கும்பிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா அப்பப்போ அடி வாங்கிட்டே இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப சிரமங்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. சரி, அடுத்து 2 நிமிஷம் சேர்த்து போடுறாங்க. அதில் என்ன ஆகுதுன்னா குழந்தை பாக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குது. குழந்தைகள் உடல்நலனையும் பிரச்சனையை கொடுக்கும். இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் குடும்பத்தை பற்றியே செஞ்சுக்கிட்டு என்ன அப்படின்ட்டு ஒரு சலிப்போடையே வாழ்க்கை நடத்த வேண்டியிருக்கும். அப்போ 2 இனிஷியல் போடுறதுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது பாருங்கள். ஏன்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தை சப்போர்ட் பண்ணும்போது எது சப்போர்ட் பண்ணுது, எது நல்லா இருக்குது, எது நல்லா இருக்காதுன்னு நம்ம அதெல்லாம் அனலைஸ் பண்ணணும். சும்மா குத்து மதிப்பெல்லாம் வச்சிட முடியாது. அதே மாதிரி கஸ்டமருக்கு போனோடனே நீங்கள் கல்யாணம் பண்ண தேதி சரியில்லை, தாலியை கழட்டி உண்டியலில் போட்டுருங்க. இப்போ விற்கிற விலையில தாலியை உண்டியலில் போட முடியுமாங்க? இதை அந்த சொல்கிறவர் போடுவாரா முதல்ல? இதெல்லாம் ஒரு முறையா? அது அவ்வளோ பாதிப்பெல்லாம் தராது. 26ஆம் தேதி பிறந்தவங்களே நல்லா இருக்காங்க. 26ஆம் தேதி கல்யாணம் பண்ணால் மோசமாக போயிடுவாங்களா? இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச 26ஆம் தேதி பிறந்த ஒருத்தங்க வெளிநாட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. காலையில் ஒரு நாடு, சாயந்தரம் ஒரு நாடுன்னு இருந்துட்டு இருக்காங்க. நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்கு, நல்ல முன்னேற்றம் இருக்குது, நல்லா இருக்காங்க. அப்போ 26ஆம் தேதி கல்யாணம் பண்ணால் மட்டும் மோசமாக போயிடுவாங்களா? அப்படிலாம் இல்லை. அது சின்ன சின்ன வழிமுறைகள்லாம் இருக்குது, சாதாரண விஷயங்கள். இதுக்கு போய் தாலியை கழட்டி கொண்டு போய் உண்டியில் போடணும் ஏமாத்து வேலையெல்லாம் யாரும் நம்பிடாதீங்க. இப்போ விற்கிற விலையில் தாலியில் போய் கொண்டு உண்டியில் போட முடியுமா? ஒரு பவுன் 70,000 ரூபா, தாலி குறைஞ்சது ஒரு பவுன் இருக்கும். பூசாமல் உண்டியில் போட்டுருவாங்க. அதெல்லாம் செய்ய வேண்டாம், தப்பான வழி. வழி கேளுங்க, நானே சொல்லுவேன். ஃபோனில் கேட்டால் நானே சொல்லி இதெல்லாம் பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்கன்னு நானே சொல்லிடுவேன். இன்னொன்று, அது ஒரு வழிமுறையே கிடையாது, சாதாரண விஷயம். அதே மாதிரி பேர் வைக்கிறாங்க. பேர் வைக்கிறதுல கொஞ்சம் பெரிய பேராக இருக்கும்னு வச்சுக்குவோம். 51ல் வைக்கிறாங்க. 51ல் வைக்கலாமான்னா வைக்கலாம், நல்லா இருக்கும். ஆனால் 51ல் வைக்கும்போது என்ன, பெரிய பேராக இருக்கும்போது என்ன அப்படின்னா அந்த லெட்டர் காம்பினேஷன் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வச்சுட்டு 51 இருந்தால் நல்லா இருக்கும், வீடு கட்டுவாங்க, நல்லா செழிப்பாக இருப்பாங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் வாய் மட்டும் துடுக்கு இருக்கும், அந்த வாய் துடுக்க கொஞ்சம் குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டால் அவங்க வாழ்க்கை நல்லா சிறப்பாகவே இருக்கும். 55 ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா இவங்க சொல்கிறத அடுத்தவங்க கேட்பாங்களா அப்படின்னா ஒரு கொஷின் மார்க். கொஞ்சம் பொறுமையாக அவங்க போயிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி 56 வைக்கலாம், 58 நிறுவனங்களுக்கும் வைக்கலாம். நிறுவனங்களுக்கும் 56 58 55 51லாம் பேர் வைக்கலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி மருத்துவமனை, கல்வி நிறுவனங்கள், இதுக்கெல்லாம் எப்படி பேர் வைக்கணும்னு கான்செப்டே இருக்குது. அதை தொட்டோம்னா கொஞ்சம் பெரிய சப்ஜெக்டாக போகும். அதனால் அதை நான் அடுத்த மீட்டிங்கில் முதல்ல கொண்டு வர மாதிரி பார்த்துக்கிறேன் நான். இன்றைக்கி தேதி என்ன? 9. எண்கணிதம் வேலை செய்யுமா, நியூமராலஜி வேலை செய்யுமா அப்படின்னா இன்றைக்கி தேதி 9, என்னோடய பிறந்த தேதி 9. இங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தேதி 9ஓ இல்லை 8ஓ இருக்கிற மாதிரி இருப்பீங்க. 9, 18, 27 இருக்கிற மாதிரி பேர் இருக்கும். இல்லை 8ல் வர மாதிரி பேரோ டேட் ஆஃப் பர்த்தோ இல்லை டேட் ஆஃப் பர்த் டோட்டலோ ஏதோ ஒன்று இருக்கும். அந்த மாதிரி அமைப்புல தான் இன்றைக்கி நிறைய பேர் இங்கே இருப்பீங்க. நீங்கள் சந்திக்கிறவங்களும் அவங்களா தான் இருப்பாங்க. குழந்தை பாக்கியத்தை பற்றி பேசினாங்க. அது எங்கே யாருக்கு அப்படின்னா, சிலருக்கு தாமத திருமணம் ஆகணும்னு இருக்கும். ஆனால் சரியான வயதில் திருமணத்தை பண்ணி வச்சுருவாங்க. அது இதுன்னு நெத்தியாக சொல்லி சமாளித்து தான் திருமணத்தை பண்ணுவாங்க. ஒன்று பொண்ணுக்கு பிடிக்காது, இல்லைன்னா மாப்பிள்ளைக்கு பிடிக்காது, இல்லை வரதட்சணை பிரச்சனை, வரதட்சணையில் பிரச்சனை இருக்கும், ஏதோ ஒன்று சொல்லி சமாளித்து திருமணத்தை பண்ணி வச்சுருவாங்க. குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா விவகாரத்தில் போய் நிற்கும் அந்த திருமணம். இல்லை குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது அப்படின்னா உண்மையிலேயே அவங்க புண்ணியம் பண்ணவங்க, அவசரம்லாம் பட வேணாம், ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் ஓட வேணாம். உண்மையிலேயே குழந்தை பாக்கியம் தள்ளி போகுதுன்னா கொடுத்து வச்சவங்க இப்போ ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்காங்க போன ஜென்மத்தில், அதனால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது. குழந்தை பாக்கியம் பின்னாடி இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக அவங்க வருத்தப்படணும்னு அவசியம் கிடையாது. சிலருக்கு திருமணமே தள்ளி போகுதா சந்தோஷப்படுங்கன்னு தான் சொல்லுவேன் நான். திருமணம் ஆகி சிரமத்தில் மாட்டிட்டு முழிக்கிறதுக்கு திருமணமாகாமல் கொஞ்சம் தாமத திருமணம் ஆகிறது தவறு இல்லை. திருமணமானதுக்கப்புறம் குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து அம்மா வீட்டில் வந்து உட்காந்துருந்தாங்கன்னா சிரமங்கள் யாருக்கு? அந்த பெண்ணுக்கும் சரி, பெண்ணோட அப்பா அம்மாவுக்கும் சரி, ரெண்டு பேரும் எல்லாருக்குமே மன வருத்தங்கள் அவ்வளவு இருக்கும். அதுக்கு தாமத திருமணம் ஆகிட்டா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, சந்தோஷமாக இருந்துடலாம். உண்மையிலேயே தாமத திருமணம்னா சந்தோஷப்படணும், அது புண்ணியம் இதுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் பார்த்த வரைக்கும் 4 பேர் கேட்குறாங்கிறதுக்காக ஏதோ ஒரு வரனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அந்த வரனுக்கும் அவருக்கும் சிரமம், பெண்ணுக்கும் சிரமம், ரெண்டு குடும்பத்துக்கும் அப்பா அம்மாவுக்கும் பார்க்கும்போதெல்லாம் மனசு எப்படி இருக்கும்? நிம்மதியாக தூங்க முடியுமா? இதில் எல்லாம் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க. சரி ரைட், 10 பொருத்தம் வந்து ஏன் டைவர்ஸ் ஆகுது? மனப்பொருத்தம்ங்கிறது ரொம்ப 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 அவசியம். இப்போ இந்த காலத்தில் வர்ற வரனுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி எதிர்பார்ப்புகள்ங்கிறது அதிகமாக இருக்குது. அதை யாராலையும் புரிஞ்சிக்கவும் முடியாது. அவங்க சொன்னால் தான் தெரியும். சார் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? அந்த வேலையை தான் நாங்கள் செய்கிறோம்.
அவங்களோட ரெண்டு பேரோட மனதையும் புரிஞ்சிக்கிட்டு அந்த ரெண்டு பேரோட மனப்பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க. அந்த எதிர்பார்ப்புகள் ஃபுல்ஃபில் ஆகலை, மனப்பொருத்தம் இல்லைன்னு சொல்லும்போது தான் மாடு ரெண்டும் ஒரே பாதையில் போகாமல் ரெண்டு மாடு ரெண்டு பக்கம் போகும்போது என்னாகும்? அங்கே தான் பிரச்சனை வருது. இன்றைக்கி ஏன் கோர்ட்டில் டைவர்ஸ் கேஸ் அதிகமாக வருதுன்னா காரணம் அதுதான். 10 பொருத்தம் மொத்தம் டைவர்ஸ் ஆகுது. ஏன்? எங்கே நிற்கிது? இன்றைக்கி நாங்கள் அதை தான் செய்கிறோம், நான் அதை தான் செய்கிறேன். ரெண்டு பேரோட கேரக்டரை பிடிப்பேன். மனசு என்ன, அவங்க மனசு எப்படி இருக்கும், என்ன செய்யும், என்ன எதிர்பார்க்குது, எப்படியெல்லாம் இருந்தால் அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும், எங்கே எப்படி இருந்தால் பிரச்சனைகள் வரும்னு கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனைக்கான வழியை காட்டுறோம். இந்த பிரச்சனை தீர்வு எப்படி இருந்தால் பிரச்சனை வராதுன்னு வழியை காட்டி நல்வழிப்படுத்துகிறோம். இப்போது ஒரு கேரக்டர் இருக்குது. எந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னா, குறை சொல்கிற, எப்போ பார்த்தாலும் குறை சொல்லுவார், ஏதாவது ஒன்றுன்னா சத்தம் போட்டு திட்டுவார், அவர் நினைக்கிற மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவார். இந்த மாதிரி இருக்கிற ஒரு மாப்பிள்ளைக்கு போயிட்டு பெண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிற ஒருத்தர், அடங்கி இருக்கணும், சத்தம் போட்டு பேசிடக்கூடாது, நிமிர்ந்து நடந்துடக்கூடாது, இந்த மாதிரி எதிர்பார்க்குற ஒருத்தருக்கு போயிட்டு ஒரு ஆளுமை உள்ள பெண், எல்லாத்தையும் சிரித்து நல்லா சந்தோஷமாக பேசுவாங்க, எல்லாத்தையும் நல்லா பழகுவாங்க, நல்லா ஆளுமை இருக்கும், வேலைக்கு போனாலும் வேலையில் நம்பர் 1ஆக இருப்பாங்க, நல்ல தலைமைத்துவம் இருக்கும், வீடையும் நல்லா நிர்வாகம் பண்ணுவாங்க, குழந்தைகளையும் நல்லா கவனிப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆளை போயிட்டு அப்படிப்பட்ட ஒரு ஆணுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தா வாழ்க்கை நல்லா இருக்குமா? அவர் சந்தேகப்படுவார். நின்னாலும் குனிஞ்சாலும் எதிர்ச்சாலும் சந்தேகப்படுறப்ப இந்த பெண் வேலைக்கு போனாங்கன்னா அங்கே தலைமைத்துவத்தோட பெரிய ஆளாக இருந்தாங்கன்னா இவருக்கு பிடிக்காது. ஏன்னா இவர் நான் பெரிய ஆளுன்னு காட்டணும்னு நினைக்கிறவர். இந்த பெண்ணுக்கு வந்து குறை சொன்னால் பிடிக்காது, அடுத்தவங்க முன்னாடி சொல்லிடக்கூடாது எதுவும். அப்படிப்பட்ட பெண்ணுக்கு போயிட்டு இவர் இந்த மாதிரி ஆள் கல்யாணம் பண்ணி இவர் யாருக்காங்கன்னு பார்க்க மாட்டார், கத்தி தீர்த்துருவார். அப்போ இவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? கண்டிப்பாக டைவர்ஸ்க்கு போயிடும். சரி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு இருக்கவே மாட்டாங்க. உனக்கு தெரிஞ்சதை நீ பாரு, எனக்கு தெரிஞ்சதை நான் பார்க்குறேன்னு போயிடுவாங்க. அப்போ இவங்களை எப்படி எங்கே சரி பண்ணுறது? கணவன் மனைவி ரெண்டு பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் ஸ்டப்பானாக இருப்பாங்க, ஒரு ஆள் ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. அப்போ அந்த ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற ஆளுக்கு ஸ்டப்பானாக இருக்கிறவரை எப்படி சமாளிக்கணும்னு சொல்லிக் கொடுக்கணும். உண்மையிலேயே அவங்க மனசார சொல்கிறாங்களா, மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருந்துட்டு வச்சு செய்கிறாங்களா, ஏன் இப்படி பண்ணுறாங்க, நீங்கள் எப்படி இருந்தால் சமாளித்து கொண்டு போகலான்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. அது சொல்ல ஆள் இல்லாமல் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா டைவர்ஸ்க்கு போகிறது. எங்கள்கிட்ட ஒரு எத்தனையோ கேஸ் இப்படி தான் சரி பண்ணியிருக்கோம். இந்த ஒரு கேஸ் ஒன்று காவல்துறை வரைக்கும் போயிருச்சு. அப்போது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க. அடிக்கடி பிரச்சனை வந்துட்டு இருக்கு. 3 வருஷமாக அந்த பிரச்சனை மாறி மாறி வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லி எங்ககிட்ட வர்றாங்க.
அவன் ரொம்ப சிம்பிள். அவங்க வீட்டுக்காரர் எப்படி ஹேண்டில் பண்ண அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்தேன். நல்லவர் தான், உங்கள் மேலே இருக்கிற அதீத பாசத்தால் அதீத உரிமையில் ரொம்ப உரிமை எடுத்து உங்களை கைக்குள்ளே வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. அதனால தான் இந்த மாதிரி நடக்கிறார். வேலைக்கு போன்னு சொல்கிறாரு, ஆனால் சந்தேகப்பட்டுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு அப்புறம் சண்டை நடக்கும் வீட்டில். போகாத வேலைக்கு காலையில் போகிறப்ப போகிறோம், போகாதான் பாரு, சாயந்தரம் நாளைக்கு வேலைக்கு போகணுன்னு சொல்லுவார். இது சண்டை ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ ஏன் இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எடுத்து சொன்னோம். எடுத்து சொன்னப்பறம் அந்த பெண் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. சார் இது இவ்வளோதானா சார், 3 வருஷமாக நான் இதுக்கு சண்டை போட்டுருக்கோம் சார், வீட்டில் நிம்மதியாக இல்லை சார். நாங்கள் சாதாரண விஷயம். ஜோதிடத்தில் கிரகங்களை வச்சு சொல்லணுமா சொல்லலாம். அதுக்கு ஜாமவாங்கலாம் இருக்காங்க, அதை பற்றி பேசுவாங்க. நீ எடுத்து கொடுத்தோம். எடுத்து கொடுத்த உடனே நீட்டாக அதுக்கடுத்து அவங்க வாழ்க்கை வந்து நான் ஒன்றுமே சொல்லலை. உங்கள் வீட்டுக்காரர் தாங்க ஊரில் உலகத்தில் அறிவாளி, புத்திசாலி, எல்லாம் தெரிஞ்சவர், நாளும் அறிஞ்சவர், இவர் மாதிரி மனுஷன் யாருமே இல்லைன்னு மட்டும் இந்த காது அவர் காது போகிற மாதிரி சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்காரர் ராணி மாதிரி தலையில் தூக்கி வச்சு ஆடுவார். இல்லைன்னா நீங்கள் அவர் இவெல்லாம் ஒரு ஆள், இவருக்கு என்ன தெரியும்னு அவர் காது மாதிரி பேசுனீங்கன்னா தூக்கி வச்ச ராணி டம்முன்னு கீழே போட்டு உடச்சிருவார். இதுதான் உங்கள் வாழ்க்கை. ரெண்டே வரியில முடிச்சிட்டோம். ஒத்துக்கிட்டாங்க அவங்க. ஆமாம் சார், அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா சந்தோஷமாக இருப்பார் சார். அவரை பற்றி ஏதாவது அவங்க அப்பா அம்மா இருக்கும்போது ஏதாவது பேசிட்டோம், இல்லை பிள்ளைங்க முன்னாடி ஏதாவது பேசிட்டோம்னா இந்த மாதிரி தான் நடப்பார் சார். நாங்கள் இவ்வளோ தான் பிரச்சனை, ரொம்ப சிம்பிள். எப்படி நீங்கள் உங்கள் கணவனோட வாழலாம்னு சொல்லி கொடுத்தோம். இன்றைக்கி வரைக்கும் இப்போ நாங்கள் சொல்லி ஒரு 3-4 மாதம் ஆச்சு. அதுக்கடுத்து கம்ப்ளைண்ட்டே இல்லை. இடையில ஒரு முறை நானே ஃபோன் பண்ணி ஃபாலோ பண்ணேன், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். சார் நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கிறேன் சார், நல்லா இருக்கேன் சார், சந்தோஷமாக போயிட்டுருக்கோம் சார், நாங்கள் இதுதான் உங்கள் லைஃப், போய்கிட்டே இருங்கன்னாச்சு. அப்போ மனப்பொருத்தம் எப்படி எங்கே எதனால் அது சரியாக தப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். நாங்கள் அதை எதை வச்சு பிடிக்கிறோம்னா கேரக்டர் வச்சு தான் பிடிக்கிறோம். உங்கள் கேரக்டர் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்துவமான கேரக்டர், ஒரு ஆளுக்கு இருக்கிற கேரக்டர் இன்னொரு ஆளுக்கு இருக்காது. அதை வச்சு கொண்டு போகிறது தான் ரொம்ப எளிமையாக ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு எடுத்து கொடுத்து கொண்டு போகிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி, ஏன்னா பெரிய பரணியா சார் இருக்காங்க, மேடம் இருக்காங்க, சிம்ம குரலுக்கு சொந்தக்காரி, அவ்வளோ கேட்டுக்கிட்டே இருக்கலாம், நேரம் போகிறது தெரியாது. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு கருத்தினை வழங்கிய சிவகுமார் ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் செயலாளர் சங்கரண்ணன் அவர்கள் மரியாதை செய்து கௌரவிப்பார்கள்.